வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியான குற்றாலம் பகுதியில் main falls to five falls போகிற மெயின் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த லேஅவுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட் ஹவுஸ்லேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, ஒரு நல்ல ஒரு காட்சி முனையில் இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இந்த டிடிசிபி லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிளாட்டுகள் கிட்ட சேலுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த லேஅவுட்டை நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நம்ம யூடியூப் சேனல் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ரெகுலர் அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். இந்த டிடிசிபி லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டாக எல்லாமே பிரித்து வச்சுருக்காங்க. வணிக வளாகம் அப்படிங்கிற மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க, பார்க்குக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பிளாட்டுகளும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு உள்ள கொடுத்துருக்குறாங்க. குற்றாலத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் நல்ல ஒரு பிளாட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஃப்ரண்டேஜும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முப்பது அடி ஃப்ரண்டேஜில் நல்லா சமுக்கமாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஹில் வியூ பார்த்த இடம் இந்த லேஅவுட் உங்களுக்கு. இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். குற்றாலத்தை பொறுத்தவரை இப்போ இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் செல் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு காட்டேஜோ, ஒரு ரெசார்ட்டோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸோ இந்த மாதிரி கமர்ஷியல் பர்பஸுக்கு கூட இந்த இடத்த நீங்கள் தாராளமாக பிளான் பண்ணிக்கலாம். என்ன ஒரு முக்கியமான இது அப்படின்னா டிடிசிபி லேஅவுட்னால உங்களுக்கு ஈஸியாக லோன் அப்ரூவல் உங்களுக்கு ஆகும். ஸோ இடம் வாங்குறதுக்குனாலும் சரி, பில்டிங் கட்டி அதை நீங்கள் கமர்ஷியலாக மாற்றுற வர உங்களுக்கு லோன் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த கமர்ஷியலுக்கு நீங்கள் வர ப்ராஃபிட் எடுத்து நீங்கள் வந்து லோன் அடைச்சிக்கலாம். ஸோ கொஞ்ச நாட்களில் அது உங்களுக்கு நல்ல ஒரு மூலதனமாக ஆகிடும். நல்ல ஒரு ஹில் வியூ ப்ராப்பர்ட்டி இந்த டிடிசிபி லேஅவுட். இங்கேருந்து ரொம்பவே பக்கம் ஃபைவ் ஃபால்ஸ், அப்புறம் போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நியர்பை, நடந்தே போயிடலாம். இங்கேருந்து மெயின் ஃபால்ஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ குற்றாலம் மெயினுக்கும் போகிறது ரொம்பவே ஈஸி இங்கேருந்து. இது இல்லாமல் இந்த ஏரியா சுற்றியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் குற்றாலம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கில் கம்மியான பட்ஜெட்டில் சேலுக்கு வந்திருக்கு நிறைய இடங்கள். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களாலும் மேலே இருக்கிற நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். உங்களுடைய பட்ஜெட் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல இடங்கள் பேசி முடித்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி ரம்மியமான இயற்கை சூழலோட குற்றாலம் சாரல் மலையில் ஸோ இந்த மாதிரி டிடிசிபி லேஅவுட்டில் உங்களுக்கு இடம் வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேலும் தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.